முடியலையா வராண்டி? அதாம்மா மூணு பத்து கொண்டு இல்லையா? அப்படி பயன்படலாம்.
ஆனந்தராஜா, வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் செயலாளர். இன்றைய தினம் நாங்கள் இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே இந்த பதினைந்து ஆண்டு நிறைவு, முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பதினைந்து ஆண்டு நிறைவு, அதை முள்ளிவாய்க்கால் கஞ்சியை காய்ச்சி அதை மக்கள் மறக்காத விதத்திலே அதை நினைவுபடுத்துவதற்கு ஆக செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பதினைந்து ஆண்டு சென்றாலும் கூட எமது இளைய தலைமுறை, நாங்கள் கடைசி யுத்தத்திலே எமது குழந்தைகள், எமது உறவுகள் எப்படி க சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், உப்புக்கு கூட வழி இல்லாமல் அந்த கஞ்சியை குடித்து கொண்டிருந்தார்களோ, இறுதி நேரத்தில் கஞ்சிக்காக வரிசையில் நின்று மரணித்தார்களோ, அந்த அதை ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு உள்ளது. ஏனென்றால் அதை மறக்கடிக்கும் விதமாக தற்போது அரசியல் நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பொருளாதார உதவிகளையோ அல்லது வேறு வசதிகளையோ செய்து களியாட்ட நிகழ்வுகளை நடத்தி, இராணுவ வீரர்கள், விமானப்படையினர் வந்து களியாட்ட நிகழ்வுகளை நடத்தி எமது தமிழ் மக்களை திசை திருப்பும் வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வந்து மிக முக்கியம் வாய்ந்த ஒன்று. அதை எமது அடுத்த சந்ததிக்கு காலம் காலமாக கடத்த வேண்டும். எமது தமிழினத்தை இந்த அரசாங்கம் படுத்திய பாடு, இந்த சிங்கள அரசாங்கம் படுத்திய பாடு அவர்களுக்கு வரலாற்று ரீதியாக கொண்டு போக வேண்டும், கொண்டு போகப்பட வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பதினைந்து வருடங்களாக காய்ச்சி கொண்டிருக்கின்றோம்.